ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சுங்க வீடியோ போட்டு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து வள்ளுவர் கோட்டம் தான் போகிறோம். வள்ளுவர் கோட்டம் இப்போ புதுசாக புதுப்பிச்சிருக்கிறாங்களாம், போய் பார்க்கலாம் வாங்க. போன வாரம் சனிக்கிழமை தான் ஓப்பன் பண்ணாங்க. அதனால் இந்த வாரம் நாங்கள் போகிறோங்க. போய் பார்க்கலாமா வாங்க. வண்டியை நிப்பாட்டிட்டு இங்கே பின்னாடி பேக் சைடில் வண்டி நிப்பாட்டலாம், அந்த பக்கம் கார் நிப்பாட்டலாம். பாருங்கள், இதான் என்ட்ரன்ஸு, பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது பாருங்கள். வள்ளுவர் கோட்டம் அப்படின்னு போட்டிருக்காங்களா? வாங்க, நுழைவாயில் எண் 1 போட்டிருக்காங்களா? வாங்க உள்ளே போகலாம். இதுதாங்க எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பார்த்து சொல்லுங்கள். செம்மையாக இருக்குங்க, எல்லாருமே போய் பார்க்கலாம். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த அருவி இருக்குது பார்த்தீங்களா? இந்த நீர்வீழ்ச்சியில் தான் வந்து ரேசர் லைட் வச்சு நைட்டு வந்து ஷோ நடக்கும். சூப்பராக இருக்குங்க. வெளிநாடுகள்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த பக்கம் வந்து கடைங்கள்லாம் இருக்குது. அப்புறம் வந்து இந்த நூலகம் சொல்லுவாங்க இல்லையா, திருவள்ளுவர் சம்மந்தப்பட்டதெல்லாம் இந்த பக்கம் வச்சுருக்குறாங்க. போய் பாருங்கள். அங்கே இருங்க, பொருள் இன்பம் ஆற்றமா ஆக்கம் பாருங்க. அன்னங்கூடம்னு ஓப்பன் ஆகலை, இங்கே தாங்க நடக்கும். சூப்பராக இருக்கும். நைட்டில் தான் ஒரு 5 மணி 4 மணிக்கு வந்தீங்கன்னாக்கா கரெக்டாக இருக்கும். நம்ம சுற்றி பார்த்துட்டு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்களேன், அந்த யாழியெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். அங்கே பாருங்கள் அந்த யாழி. இது மாடியில் தான் நம்ம ஏறி போகிறோம். மாடியில் வந்து இந்த தேர், திருவாரூர் தேர் பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். திருவாரூர் தேரே கல் தேர். இது வந்து கல் தேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல எல்லாம் ஷோ நடத்துவாங்களாங்க. முன்னாடியெல்லாம் வந்து இந்த இடத்துல சும்மா அப்படியே விட்டு வச்சுருந்தாங்க. இப்போ தான் அந்த தூணு இதெல்லாம் கட்டி சூப்பராக டைல்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்குறாங்க. அங்கே ஒரு திருவள்ளுவரை உருவப்படத்தை வரைஞ்சி வச்சுருக்குறாங்க. நல்லா இருக்குங்க, பார்க்க வரவே மனசு இல்லை. எங்கள் ஹஸ்பண்டு தான் இருக்காரே, வா போகலாம் வா போகலாம் வா போகலான்னு படுத்தி எடுத்துட்டாருங்க. எனக்கு ஆனால் வர மனசே இல்லைங்க. மத்தியான டயத்துலலாம் போனீங்கன்னாக்கா வெயிலாக இருக்கும். இங்கெல்லாம் காலை கூட வைக்க முடியாது. இங்கே செப்பல்லாம் கழட்டிட்டு தாங்க மூச்சு வாங்குது. அதனால் வந்து வீடியோவை நான் மேலே இது போல் அப்படியே விட்டுட்டேன், மறந்துட்டேன். வீடியோ எடுத்ததே நினப்பில்லை. படி ஏறி வந்தோமா, அதனால். அப்புறம் ஆளெல்லாம் நின்னாங்க, அவங்கள கொஞ்சம் எடுக்க முடியாதுன்ட்டு தான் தரையை காமிச்சேன்.
பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. திருவள்ளூர் அந்த தேர், திருவாரூர் தேர் உள்ளே இருக்காங்க. திருவள்ளுவர் இருப்பார் உள்ளே, கல்லுலேயே இருக்கும், இருப்பாங்க. ஆல்ரெடி இருந்தது தான், இதை புதுப்பிச்சு சூப்பராக லைட்டிங் தாங்க, ஃபுல்லாக லைட்டிங்லேயே ஜோடிச்சிருக்கிறாங்க. இது பாருங்க, 3 விரலை காட்டுறாங்களா, 3 விரலை காட்டிகிட்டு இருப்பார் அவர். அதுக்கு ஒரு
அங்கே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு, இவங்க தான் எங்கள் கணவர். ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தோம். நல்லா இருக்குங்க, பாருங்கள் நீங்களும்.
போட்டாங்க. லைட்டு போட்டோன்னே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கு முன்னாடியெல்லாம் இங்கே வெறும் தேனு கூடு கட்டியிருக்கோம் இல்லைங்க, ஃபுல்லாக தேனு கூடு கட்டியிருக்கோம். அதுக்கு முன்னெல்லாம் நம்ம கீழே இருந்து தானங்க பார்ப்போம்.
அதான் மேலே இப்போ பின்னாடிலாம் எவ்வளோ இடம் இருக்கு.
இங்கே பாருங்க, நாங்கள் மேலேருந்து எடுக்கிறோம். எப்படி இருக்கு பாருங்க லொக்கேஷன், செம்மையாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக லைட்டிங்கு, ஃபுல்லாக பாருங்க. வீடியோ எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா, அழகாக இருக்குங்க, செம்மையாக இருக்கு, சூப்பராக இருக்குது, சூப்பராக.
மேலே தேரை பார்த்துட்டு இறங்கி வந்துட்டோம். இறங்கி வந்தோடனே இந்த வழி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வழியில் உள்ளே போனோம்னா இப்போ வந்து லாக் பண்ணி பூட்டியிருக்காங்க. இந்த மாநாடு எல்லாம் நடக்கும், மீட்டிங் இதெல்லாம் தலைவர்கள் மீட்டிங்கெல்லாம் நடக்கும் இதுக்குள்ளே. அந்த கூடம்தான் இது. பெருசாக இருக்குங்க. மீட்டிங்லாம் பண்ணும்போது நிறையா அந்த பாருங்கள் தண்ணியெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் குடிநீர் தான். அங்கங்கேக்கு இந்த மாதிரி பைப்பு வச்சுருக்காங்க. ஆனால் இன்னும் டம்ளர் வைக்காமல் இருக்காங்க, கிளாஸு. அதுதான் கொஞ்சம் சிரமம். வாட்ரு can எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தண்ணி பிடிச்சி குடிக்கலாம். இந்த இடம்லாம் பாருங்களேன், இது சுற்றி இதை மாதிரி தான் தூணு. சூப்பராக இருக்குது. ஃபோட்டோவுக்கெல்லாம் நல்லாயிருக்குங்க, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் ஒரு வழி வச்சுருக்காங்க, நாலா பக்கமும் வழி. இந்த இதெல்லாம் மாநாடு நடக்கிற கூடம் தான். அந்த லிஃப்ட்டு வச்சுருக்காங்க. தலைவர்கள்லாம் வந்தாக்கா மேலே இந்த இதை இங்கே போய் ஏறி போய் தேரை பார்க்குறதுக்கு லிஃப்ட்டு வச்சுருக்குறாங்க. அது வந்து தலைவர்களுக்கு தான், நமக்கு கிடையாது. நம்ம படி வழியாக தான் போகணும். இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் ஒட்டி வச்சுருக்காங்க பாருங்களேன். ஏன்னா படியில் வந்து தெரியாது இல்லையா, அதனால் இப்படி சுற்றி தான் வரணும். சுற்றி வந்து இந்த அந்த வழி நான் சொன்னேன் இல்லையா, அப்படி சுற்றி இப்படியும் வரலாம் அப்படியும் வரலாம். இந்த இது மேலே தாங்க, இதெல்லாம் முன்னெல்லாம் கிடையாது. மேலே தேர் பார்க்குறதுக்கு அந்த மாதிரி வழி போட்டு மேலே வச்சுருக்காங்க. இதுதான் முன்னே இந்த தேரெல்லாம் நாங்கள் தொட்டு பார்ப்போம். இப்போ தொட்டெல்லாம் பார்க்க முடியாது, தொட்டு பார்க்க முடியாத அளவுக்கு வச்சுருக்குறாங்க. அப்புறம் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு அப்புறம் அப்படியே வந்துட்டோம். வந்தோடனே லைட்டு போட போகிறோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்புறம் நாங்கள் அப்படியே கிளம்பி அப்புறம் கூப்பிட்டுட்டாங்க, லைட்டு போட போகிறோன்னு மைக்கில் அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க, வாங்க எல்லோரும் வாங்கன்ட்டாங்க. அப்புறம் நாங்கள் அப்படியே தேரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். வந்து லைட்டு பார்க்க வந்துட்டோம். வாங்க நீங்களும் லைட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த வழியாக தான் போகணும். போயிட்டு ஒரே சத்தமாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அதனால தான் வாய்ஸ் கொஞ்சம் கொடுக்குறேன். இந்த இங்கே தான் லைட்டு போடுவாங்க, இந்த இடத்துல தான் லைட்டு போடுவாங்க. அந்த ஷவர் வந்துச்சு பார்த்தீங்களா, மவுண்டன், அந்த இடத்துலேருந்து லைட்டு எல்இடி, அந்த சைடில் எல்இடி லைட்டு வச்சு போடுவாங்க. சூப்பராக இருக்குதுங்க. போட்டாங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதுக்கு மேலே கொஞ்சம் நேரம் தான் வாய்ஸ் கொடுப்பேன், இதுக்கு மேலே வாய்ஸ் கொடுக்க மாட்டேன். பாருங்கள், கலர் கலர் கலரெல்லாம் இருக்குதுங்க. பார்க்குறதுக்கு இந்த வெளிநாடுங்களெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை மாதிரி இருக்குது. நேரில் இது செல்லில் அப்படி இருக்குது, நேரில் இன்னும் சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க போய், Chennai யில் இருக்கிறவங்க போய் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா இருக்குங்க. கொஞ்ச நேரம் நம்ம மைண்டு ரிலாக்ஸாக இருக்கணுன்னா அந்த இடத்துக்கு போங்க. காசு கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஃப்ரீ தான். போயிட்டு உக்காந்து நல்லா நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணி, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் அவ்வளோ இதுவாக பிடிக்கும். எல்லோரும் இந்த சைடில், நாங்கள் அங்கே கொஞ்சம் வெக்கையாக அனலாக இருக்குன்ட்டு நாங்கள் இந்த பக்கம் வந்து உக்காந்துட்டோம். கீழே நல்லா இருந்துச்சு. அது மியூசிக் போட்டு சூப்பராக இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, போய் பாருங்கள் பாருங்கள் பாருங்கள்.
எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், வெல்லும் தமிழ், வீரம் தமிழ். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், வெல்லும் தமிழ், வீரம் தமிழ்.
இப்போ அடுத்தது இந்த தேரில் ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியானது காட்ட போகிறாங்க, பார்ப்போமா வாங்க. அதுக்கு தான் எல்லோரும் ஓடுறாங்க, ஓடி போய் இடம் பிடிக்கிறதுக்காண்டி. படி மாதிரி கட்டி விட்டு வச்சுருக்குறாங்கங்க. இந்த பாருங்க, வச்சுட்டு எல்லார் கையிலையும் ஃபோனு தாங்க. ஒருத்த கை பாக்கி இல்லை, எல்லார் கையிலையும் ஃபோனு தான். இது ஒரு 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 10 நிமிஷம் காட்டுறாங்கங்க. சூப்பராக இருக்குது, நல்லா ஜாலியாக இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதுக்கு மேலே நான் வாய்ஸ் கொடுக்கல, பாருங்கள்.
वल्लुवर उसका ये अंदर है उसका स्टेचू। हाँ, अंदर स्टेचू है, हाँ, ये ऊपर जाकर देखने का। वो तो ये बनाया ना ये जगह को, उसका पीछे बनाया ना उसका स्टेचू अंदर।
சொல்லுங்கள்.
மனிதன் நாகரீகம் எனும் குடிலில் ஏறி வசிக்கத் தொடங்கும் முன் ஒலிகள் அரைக்கூவல்களாய் வடிவம் பெற துவங்கிய காலம் தொட்டு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழி நம் அன்னை தமிழ் மொழி.
வேறு
காலமெல்லாம் கடந்து நிற்கும் நம் தமிழ் மொழி உலகின் மிக பழமையான மொழி என்று கருதப்படுகிறது.
எல்லார் கையிலையும் ஃபோன் தான் இருக்குது.
மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்ந்து தமிழரின் வரலாறு, வாழ்வியல், அறம், மாண்பு மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக மிளிர்ந்து வரும் அன்னை தமிழ் மொழியின் தொன்மையை பண்பாடு, இலக்கியம், சிற்பக்கலை, ஓவியக்கலை, கட்டிடக்கலை மற்றும் கல்வெட்டுகளில் காண முடிகிறது. 3 பிரிவுகள், 133 அதிகாரங்கள், மொத்தம் 1330 குறள்களில் இப்பாரினை அளந்து இன்றியமையாத பொதுமறையை இயற்றித் தந்த தமிழ்தாயின் தலைமகன், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்த தெய்வப் புலவர் திருமகனார் திருவள்ளுவர்.
ஐயன் வள்ளுவருடம் தமிழக அரசால் கிமு 30 என்றது. Chennai யின் மயிலாப்பூரில் வாழ்ந்ததாக கருதப்படும் இவர் காவிரி பாக்கத்தை ஒட்டி வாழ்ந்து வந்த மார்க் செயின் என்பவரது மகள் வாசுகியை மணமுடித்தார் என்றும் கூறப்படுகின்றது. தன்னை பற்றிய குறிப்புகள் மிக குறைவாகவே கிடைக்கப் பெற்றுள்ள போதிலும் தன் சொற்களால் தமிழ் கடத்தி சாதி மத வேதங்களை களைந்து என்று கூறுவதன் மூலம் நட்பின் மேன்மையையும் உதவி செய்வதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைக்கிறது. அடுத்த பிரிவான பொருட்பாலில் வாழ்வுக்கு தேவையான நிற்க அதற்கு தக எனும் குறளில் கல்வியின் முக்கியத்துவம் எனும் குறள் உடலும் உயிரும் பிரியாமல் ஒன்றாக இருப்பது போல இல்லற வாழ்க்கையில் இருப்போர் ஒன்றாக இருத்தல் வேண்டும் என்ற பொருளுடன் காதலின் சிறப்பையும் இல்வாழ்வின் மேன்மையையும் உணர்த்துகிறது. ஏறத்தாழ 60க்கும் மேலான உலகின் பல்வேறு மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறள் உலகெங்கும் அதிக அளவில் மொழிபெயர்க்கப்பட்ட சமயம் சாரா நூல்களில் ஒன்றாக திகழ்கிறது. திருக்குறளின் இலக்கிய வடிவமும் பொருளடக்கமும் அதோடு உலக இலக்கியத்தின் ஒரு மாபெரும் ஆவணமாகவும் விளங்கி தமிழின் தொன்மையையும் தமிழர்களின் பெருமையையும் இப்புவியெல்லாம் கொண்டு சேர்த்துள்ளது. வள்ளுவருக்கும் அவருடைய குறளுக்கும் பெருமை சேர்க்கும் வண்ணம் அன்றைய தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் திருக்குறளுக்கு உரை எழுதியது மட்டுமல்லாமல் பேருந்துகளில் திருக்குறள், பள்ளி பாடங்களில் திருக்குறள், திருக்குறள் கவியரங்கம், திருக்குறள் ஆய்வு என எளிய மனிதருக்கும் வள்ளுவரை கொண்டு சேர்த்தார். அவரது புகழை நிலைநாட்டும் விதமாக 1975 தொடங்கி பல இன்னல்களுக்கு பின்னர் 2000ஆம் ஆண்டு குமரி முனையில் 133 அடி உயரமுள்ள திருவள்ளுவர் கற்சிலையை திறந்து வைத்தார். முன்னிட்டு விவேகானந்தர் பாறை, வள்ளுவர் சிலை இவ்விரண்டையும் இணைக்கும் விதம் சுமார் 250. திருக்குறளை கொண்டாடும் பல முன்னெடுப்புகளில் முக்கியமான நினைவு சின்னங்களில் ஒன்றான Chennai நுங்கம்பாக்கத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களது நேரடி கண்காணிப்பில் 5 ஏக்கர் பரப்பள தோரணவாயில், அரங்க மண்டபம், கருங்கல் தேர், தேர் கோபுரம் என மிக விமர்சையாக வள்ளுவர் கோட்டம் 1976ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. தமிழர்களின் பாரம்பரிய கட்டிடக்கலைகளின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ள வள்ளுவர் கோட்டம் வள்ளுவருக்கு புகழ் சேர்க்கும் இடமாகவும் தமிழ் மொழி சார்ந்த பல பண்பாட்டு நிகழ்வுகள் நடைபெறும் இடமாகவும் சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான சங்க இலக்கியத்தில் 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான திருக்குறளை தமிழ் மொழியின் தலைசிறந்த நீதி நூல்களில் ஒன்றென கூறலாம்.
1.5 அடியில் 7 சொற்களில் மட்டுமே கொண்டு எழுதப்பட்டு ரத்தின சுருக்கமாக அதே நேரத்தில் மிக ஆழமான கருத்துக்களை வெளிப்படுத்தும் நூலாக, மிகச்சிறிய வார்த்தைகளில் மிகப்பெரிய தத்துவங்களை அடக்கியுள்ள நூலாக இருக்கும் திருக்குறள் இன்றும் அது வகுத்தளிக்கும் நெறிமுறைகளுக்காகவும் அது அறம், பொருள், இன்பம் என்று 3 பிரிவுகளாக அமையப் பெற்றுள்ள திருக்குறளில் முதல் பகுதியான அறம் எனும் பிரிவில் மனித ஒழுக்கத்திற்கு அடிப்படையான மெய்யியல் மற்றும் தத்துவார்த்த கோட்பாடுகள் நிறைந்துள்ளன.
செமையா இருக்குல்ல? நல்லா இருக்கா?
உதாரணத்திற்கு, காலத்தினார் செய்த நன்றி சிறிதினினும் ஞாலத்தின் மானப்பெரிது எனும் குறள் ஒருவர் செய்யும் உதவி மிகச் சிறியதாக இருந்தாலும் அதை தக்க காலத்திற்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ என்றில்லாமல் யாதும் ஊரே என எல்லா நாட்டவருக்கும் ஆகச் சிறந்த அறநூலாக விளங்கும் சமத்துவ நூலா திருக்குறள் கரைகள் தாண்டி கண்டங்கள் கடந்து மனிதர்களின் இருள் சூழ்ந்த இடங்களில் ஒளி வீசி அறவழியை காட்டுகிறது. தமிழர்களின் பெருமையை பாரினில் உயர்த்தி பிடித்திருக்கும் திருக்குறள் வள்ளுவன் நம் தமிழ் அன்னைக்கு சூட்டியிருக்கும் மாட்சிக்குரிய மணிமகுடம்.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எல்லாரும் சினிமா பார்த்து போகிற மாதிரி தேட்டரில் முடிஞ்சு போவாங்கள்ல, அதை மாதிரி இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்கங்க. Chennai மக்கள் வந்து பாருங்கள், நல்லா இருக்குது. நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகேங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுங்கங்க. பாய். ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.